ஆலயங்களின் வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் ஆன்மீக அன்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நான் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் பெருமைகளை உணர முடியும். மற்றும் வீடியோவில் பதிவிட்டுள்ள ஆலயங்களுடைய வழித்தடங்களை பார்க்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷனை கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயனடையவும். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கப் போகும் ஆலயம் மிக சிறப்பு வாய்ந்த ஆலயம். வளமான வாழ்வு தரும் வைரவன்பட்டி வைரவன் திருக்கோவில், சிவகங்கை மாவட்டம். சிறப்புமிகு வைரவன் கோவில் காரைக்குடியில் இருந்து திருப்பத்தூர் செல்லும் பாதையில் திருப்பத்தூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடியில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், குருஸ்தலம் பட்டமங்கலத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்கோஷ்டியூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. புதுக்கோட்டையில் இருந்து திருமெய்யம் வழியாக திருப்பத்தூர் என்னும் ஊருக்கு செல்லலாம். பழம்பெருமை வாய்ந்த இந்த தலம் வீரபாண்டியபுரம் என்று முன்பு அழைக்கப்பட்டு வந்துள்ளது. இத்தலத்திற்கு மேலும் வடுகநாதபுரி, வடுகநாதபுரம், வடுகன் மோதூர், வைரவ நகர், வைரவ மாபுரம் எனவும் பல பெயர்கள் உண்டு.
விதை விதைத்தவன் பயிர் அறுத்திட கருணை காட்டுமே.
தல சிறப்பு. இந்த தலம் சிற்பக்கலையின் சிறப்பை உணர்த்தும் விதமாக ஏழு இசை தூணுடன் அமைந்துள்ளது. நகரத்தார்களின் ஒன்பது நகர கோயில்களுள் இதுவும் ஒன்று. தல வரலாறு. சிவபெருமானுடைய பல வடிவங்களில் ஒன்று பைரவர். சிவபுராணமும் கந்த புராணமும் பைரவரை பற்றி பாடுகின்றன. பிரம்மாண்டமான புராணத்தில் பைரவரை பற்றி குறிப்பு உள்ளது. சிவபுராணத்தில் சிவபெருமான் பிரம்மனுடைய அகந்தையை அடக்குவதற்காக தனது நெற்றி புருவ மத்தியில் இருந்து பைரவரை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் தன்னை உருவாக்கியதன் நோக்கம் என்னவென்று பைரவர் சிவனிடம் கேட்க, பிரம்மனின் அகந்தையை அடக்க அவரது ஐந்தாவது தலையை கொய்ய சொன்னார். அவ்வாறே செய்தார் பைரவர். இதனாலேயே பைரவர் ஒரு கையில் தண்டமும் மற்றொரு கையில் பிரம்மனுடைய தலையும் கொண்டு காலில் சிலம்புடனும் முத்து மாலையும் கபால மாலையும் கழுத்தில் அணிந்தும் இருப்பவராக வர்ணிக்கப்படுகிறார். நான்கு வேதங்களையும் நாய் உருவத்திற்குள் அடக்கி அதனையே தனது வாகனமாக்கி கொண்டார். எல்லா திருக்கோயில்களையும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளையும் காக்கும் கடவுளாக பைரவர் உள்ளார். எல்லா சிவ ஆலயங்களிலும் விநாயகரில் ஆரம்பிக்கும் பரிவார தெய்வங்கள் பைரவருடன் முடிவதை பார்க்கலாம். வைரவன் கோவில் பைரவர் பிரம்மனினுடைய கபாலத்தையும் திருமாலின் தோலை சட்டையாகவும் அணிந்து காணப்படுவதாக அக்கோவில் புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. முன்னொரு காலத்தில் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் போன்ற அசுரர்கள் இழைத்த பெருங்கொடுமை தாங்காத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட அவர் அந்தணர் கோலத்தில் இவர்கள் முன் தோன்றி அழிஞ்சில் வனம் சென்று அவர்களுடைய துயரங்களை போக்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். அவ்வாறே தேவர்கள் அந்த இடத்திற்கு வந்தபொழுது அங்கே வளரொளிநாதரும் வடிவுடையம்பாளும் கோயில் கொண்டிருப்பதை கண்டனர். அப்பொழுதுதான் தேவர்களுக்கு முன்பு திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தானே பிரம்மம் என்ற போட்டி வந்தபொழுது ஒளி வடிவமாக சிவன் தோன்றி பின்பு மலையாக குளிர்ந்ததும் அவருக்கே வளரொளிநாதர் என்ற பெயர் உருவானதும் நினைவில் வந்தது. அந்த வளரொளிநாதரே தேவர்களுக்காக பைரவர் வடிவம் கொண்டார். அழிஞ்சில் மரம் திருக்கோயிலினுடைய தல விருட்சமாக உள்ளது. இந்த திருக்கோவில் கட்டிடக்கலைக்கு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. கிழக்கு நோக்கிய திருக்கோவில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நடராஜர் சபை, முன்மண்டபம், பலிபீடம், கொடிமரம், அம்மன் சந்நிதி, பள்ளியறை, பைரவர் சன்னதி, நந்தி மண்டபம், மேல் சுற்று பிரகாரம், திருச்சுற்று மாளிகை, நடராஜர் கோபுரம், பரிவார சன்னதிகள், யாகசாலை, கோயில் கிணறு, மாலை கட்டும் மேடை, சந்தனம் இழைக்கும் மேடை, ராஜகோபுரம், பைரவர் பீடம், பைரவர் தீர்த்தம் என்று பல பகுதிகளை கொண்டுள்ளது.
மலையிலே நிறைந்த
கணபதி, முருகன், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிகளும் அமைந்துள்ளன. சண்டிகேஸ்வரர் சன்னதி அருகே தல விருட்சமான அழிஞ்சில் மரம் கல்லால் செய்து நிறுவப்பட்டுள்ளது. உட்பிரகாரத்தில் அறுபத்து மூவர் கன்னிமூல கணபதி, தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, ஆறுமுக பெருமான், வள்ளி தெய்வானை, சரஸ்வதி, ஆதி வடிவுடையம்மன் ஆகிய தெய்வங்களின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. நவகிரக மேடையும் நவகிரக மேடையும் உண்டு. ராஜகோபுரத்தின் எதிரே கோயில் ஊருணி படைப்பு சிற்பங்களை காணலாம். ராமர், அனுமன் சிற்பங்களும் அருகருகே உள்ளன. கருவறை சுற்றுப்பிரகாரத்தில் ராமர் விஸ்வரூப ஆஞ்சநேயரை வணங்கி நிற்பது வேறெங்கும் காண இயலாத அதிசய கோலம். அனுமன் இலங்கையில் சீதாதேவி நலமுடன் உள்ளார் என்ற செய்தியை ராமனிடம் தெரிவித்தார். அது கேட்டு மகிழ்ந்த ராமர் நன்றி பெருக்குடன் அனுமனை கைகூப்பி வணங்கி நிற்கும் காட்சியே இது வேறெங்கும் காண இயலாது. இதனாலேயே ராமரது சிலையை விட அனுமனது சிலை சற்று பெரிதாக உள்ளது போலும். கோயிலின் உள்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு அருகில் கண்ணப்ப நாயனாரின் சிற்பம் சிவபெருமானுடன் காணப்படுகிறது. நடராஜர் சபையின் முன் மண்டப வாயிலில் பாயும் குதிரையை அடக்கி ஆளும் வீரர்களின் சிற்ப அமைப்பு சிறப்பு. வீரர்களின் உடை அலங்காரங்கள், உடல் அமைப்புகள், முகபாவம் எல்லாம் தத்ரூபமாய் அமைந்து நம்மை வியக்க வைக்கின்றன. ராஜகோபுர வாயில் நிலைகளில் உள்ள கொடி பெண்களின் சிற்பங்களும் முகபாவம், உடை, தலை அலங்காரம் எல்லாம் அக்காலத்திய நாகரிகத்தை நமக்கு காட்டும் கண்ணாடிகளாக திகழ்கின்றன. உள்ளே கல் மண்டபத்தின் மேற்கூரையில் ஒரு சிறு இடைவெளி கூட இல்லாமல் பல்வேறு வடிவங்கள் வண்ணம் தீட்டப்பட்டுள்ளன. எல்லாமே இயற்கை வண்ணங்களாய் உருவானவை. அவற்றில் திருமாலின் பத்து அவதாரங்கள், பஞ்ச பாண்டவர்கள், வளரொளிநாதர், வடிவுடையம்மன் ஆகிய ஓவியங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். இத்தலம் பைரவனுடைய இந்த தலம் பைரவரின் இதய தலமாக விளங்குவதாக சொல்கிறார்கள். பைரவ தீர்த்தம், வடுக தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் உள்ளது. தேவர்களின் வேண்டுதல்களுக்கு இணங்க வைரவர் தனது சூலத்தை கோவிலின் தென் திசை பக்கம் ஊன்ற அங்கு ஒரு ஊற்று தோன்றியது. இன்றும் வற்றாத ஊற்று அது என்கிறார்கள். இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.